பூனை குறுக்கே செல்வது அபசகுனமல்ல, பூனையின் ஆகாரத்திற்கான கணம். Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். Driving without helmet is punishable. தலைக்கவசமின்றி பயணிப்பது தண்டனைக்குரியது. Plant trees. Let's green the world. மதம் போதும், மரம் வளர்ப்போம்.
அதுக்கு உதாரணமாக நீங்களே இப்போ மாறிட்டீங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆமாங்க, இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு பொருளும் பூமி சுழறதுனால தன்னோட இடத்துல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் மாறிட்டே தான் இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் மாற்றம் என்ன தெரியுங்களா? அந்த காலத்தில் ஜோசியம் பார்க்கணுன்னா சோழி உருட்டியோ அல்லது ஓலைச்சுவடியோ பயன்படுத்தியோ ஜோசியம் பார்த்தாங்க. இப்போ நவீனமாக கம்ப்யூட்டர் ஜோசியம் பார்க்குறாங்க. இது மாற்றமா? இல்லை அந்த காலத்து பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க, இப்போ டர்மரிக் க்ரீம் அப்ளை பண்ணுறாங்க, இது மாற்றமா? உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, போன தேர்தலில் நாம் ஓட்டு போட்ட கட்சியை விட இந்த தேர்தலில் எந்த கட்சி அதிகமாக பணம் கொடுக்குதோ அந்த கட்சிக்கு மாற்றி ஓட்டு போட்டு வேலை போகிறோமே, இது பேர் தான் மாற்றமா? மாற்றத்தை ஒட்டி பார்க்குறப்போ மனுஷனை மூணு விதமாக பிரிக்கலாங்க.
உதாரணமாக வாய்க்கால் பாசன முறைக்கு மாற்றாக விளங்கக்கூடிய சொட்டு நீர் பாசனத்தை எடுத்துக்கோங்களேன். பாசன முறையில் இந்த மாற்றத்தை வச்சு பார்க்குறப்போ விவசாயிகளை மூணு வகையாக பிரிக்கலாங்க. அதில் முதல் வகை,
ஒரு மாற்றம் நடந்துச்சுன்னா அது சரியான மாற்றமான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாற்றத்தை தங்களோட வாழ்க்கையில கடைப்பிடிக்கிறவங்க.
அண்ணாச்சி, உங்க தோட்டத்துல புதுசா சொட்டு நீர் பாசனம் போட்டீங்களே, இப்ப எப்படி இருக்கு? ஏ சொட்டு நீர் பாசனமா? ஏ சூப்பர்லா. முதல்ல இருந்ததை விட இப்ப தண்ணி பிரச்சனை குறைஞ்சிருக்கு. பயிரும் நல்லா மகசூல் தருதுலா. எல்லா தோப்புக்கும் இனிமேல் இதையே போடலாம் முடிவு பண்ணிட்டேன்.
மாற்றம் சரியானதாகவே இருந்தாலும் அதை பின்பற்றாதவங்க, இது ரெண்டாவது வகை.
ஐயா, உங்க தோட்டத்துல சொட்டு நீர் பாசனம் போறதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இல்லண்ணே, அது சரியா வராது. எதுக்கு தேவையில்லாம போட்டுட்டு நட்டமாகணும்? இருக்கிற முறையே போதும். பயிர் வர வரைக்கும் வளரட்டும், அப்புறம் பார்த்துக்கிடுவோம்.
மாற்றம்னு ஒன்று நடக்கிறத கொஞ்சம் கூட கண்டுக்காதவங்க, இது மூணாவது வகை.
ஐயா, உங்க தோட்டத்துல சொட்டு நீர் பாசனம் போறதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சொட்டு நீர் பாசனமா? அப்படின்னா என்ன தம்பி?
ஓ, உங்களுக்கு அதுவே என்னன்னு தெரியாதா? அதை எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு? அட போங்க தம்பி, உங்களுக்கு வேலையே இல்லை.
உண்மையாக மாற்றங்கிறது எப்படி இருக்கும்னு தெரியுமாங்க?
வளர்ச்சி ஊக்கிகள், அதாவது ஹார்மோன்களை ஊசி மூலம் செலுத்தப்பட்டு வளர்கிற போண்டா கோழிகள் என்று சொல்லப்படுகிற பிராய்லர் கோழிகளை முழுமையாக தவிர்த்துட்டு மீண்டும் நாம் நாட்டுக்கோழிகளை மட்டுமே சாப்பிட்ற மாற்றத்துக்கு வரணும். அடுத்ததாக நம்ம தாய் மண்ணிலிருந்து பன்னாட்டு நிறுவனங்கள் நீர் முதலிய மூலாதாரங்களை உறிஞ்சி நமக்கே திரும்ப விஷமாக தரக்கூடிய குளிர்பானங்களை தவிர்த்துட்டு நம்ம விவசாயிகள்கிட்டருந்து கிடைக்கக்கூடிய உடலுக்கு ஆரோக்கியமான இளநீர், தர்பூசணி பழம் முதலிய மாற்றத்துக்கு நம்ம மாறணும். மரம் இல்லாமல் மழை இல்லை, காடுகள் இல்லாமல் சுவாசிக்க நல்ல காற்று இல்லை. ஆனால் இன்னமும் சாலையோரம் இருக்கிற மரங்களை பிடுங்கி எறிஞ்சிட்டு தான் இருக்காங்க. இதனால பூமி மாசுபட்டு இன்னும் வெப்பமயமாகும். இதிலிருந்து பூமியை காப்பாற்ற பர்லாப்பிங் என்று சொல்லப்படுகிற பிடுங்கின மரங்களை மீண்டும் நடுகிற முறை நல்லதொரு மாற்றம். இது வரைக்கும் நாம் பார்த்ததெல்லாம் விட அடுத்து நம்ம பார்க்க போகிற உதாரணம் மனிதத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி. இந்த மாற்றம் என் தங்கச்சி தன்னோட ஓவியத்தின் மூலம் எனக்கு சொன்னது.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் பேர் தமிழ். நான் ஒரு ஓவியர். இதுதாங்க நான். ஒவ்வொரு குழந்தையும் அலறதை பார்த்து அவங்க பெற்றவங்க சிரிக்கிற ஒரே தருணம் அந்த குழந்தை பிறக்கிறப்ப தான் சொல்லுவாங்க. ஆனால் பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் அப்படி இல்லைங்க. ஏன்னா ஒவ்வொரு பெண் குழந்தையும் பருவம் எய்துறப்போ, அதாவது புரிகிற மாதிரி சொல்லணும்னா பெரிய பொண்ணு ஆகுறப்போ வலியில் துடிச்சிட்ருப்பா. ஆனால் அவள் அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷமாக இந்த விஷயத்த அவங்க சொந்தக்காரங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அந்த வலி அவள் பூ பெய்கிறப்போ உணர்ற வலியை விட மோசமானதுங்க. அதனால தான் நான் இன்னைக்கு பருவமடைஞ்சதை கூட என் அம்மா அப்பா கிட்ட சொல்லலைங்க. பருவமடைதல் ஆண் பிள்ளைங்க உடல்லையும் நடக்கிற ஒன்று தான். ஆனால் பெண்களுக்கு மட்டும்தான் அந்த விஷயத்தை உலகத்துக்கே வெளிச்சம் போட்டு காட்டிடுறாங்க. பருவமடைஞ்ச கொஞ்ச நாள் அப்புறம் பூப்பு நன்னீராட்டு விழான்னு ஒன்று நடத்துவாங்க. அப்போது அந்த பொண்ணு அந்த விழாவோட நாயகியாக தன்னை நினச்சிக்குவா. உண்மையாக அது பொண்ணுக்கு எதிரான வன்முறை தாங்க. ஏன் வன்முறைன்னு குறிப்பிடுறேன்னா, அந்த விழா நாளுக்கு முன்னாடியும் அடுத்தடுத்து வர உதிரப்போக்கு நாட்கள்லையும் அந்த பொண்ணை சொந்த வீட்டிலையே தீட்டுங்கிற பேரில் ஒதுக்கி வச்சுடுவாங்க. மழை பெஞ்சாலும் பனி பொழிஞ்சாலும் வீட்டு திண்ணையில் சாப்பிட தனித்தட்டோடு ஒதுக்கி வைக்கிற பழக்கம் இன்னமும் நம்ம நாட்டின் பல பகுதிகளில் அரங்கேறிட்டு தாங்க இருக்குது. பலர் சாமிக்கு விரதம் இருக்கிறதா சொல்லிட்டு பூ பெய்தின பொண்ணை பார்க்கக்கூடாது, பூப்பு நன்னீராட்டு விழா விருந்தில் பங்கெடுத்துக்கிட்டா தீட்டு, மாதவிடாய் உதிரத்தை வச்சு சூனியம் செய்வன செய்யலாம், மாதவிடாய் நாட்களில் பெண்கள் கோயிலுக்கு போனால் தெய்வ குத்தம், இன்னும் மாதவிடாய் உதிரத்தை பற்றி எவ்வளவோ மூட நம்பிக்கைகள் இருக்குங்க. இந்த மூட நம்பிக்கைகள் இந்து மதத்தில் மட்டும் இல்லைங்க, எந்த மதத்துலையும் இருக்கிற ஒன்று தான். வேலு நாச்சியார், பூலாந்தேவி போன்ற வீர மங்கைகள் வாழ்ந்த நம்ம நாட்டில் இப்படி பெண்கள் மேலே ஒரு கேவலத்தை பூசிட்டு வராங்க. உண்மையாக வீட்டுக்கு தூரங்கிற ஒன்று உருவாக காரணம் உங்களுக்கு தெரியுமா? மாதவிடாய் நாட்களில் பெண் உடல் அளவுலையும் மனதளவுலையும் பலகீனம் அடைஞ்சிடுவா. வீட்டோட அன்றாட செயல்களில் இருந்து தள்ளி தூர தூர போனதால அது வீட்டுக்கு தூரன்னு ஆகிடுச்சு. உதிரப்போக்கு நாட்களில் பெண் தலைக்கு குளிச்சா கர்ப்பப்பை பலகீனம் அடைஞ்சிருங்கிறது அறிவியல் ரீதியாக நிரூபணம் ஆன ஒன்றுங்க. ஆனால் தீட்டு கழிக்கணுங்கிற பேரில் அந்த பொண்ணை தலைக்கு குளிக்க சொல்லி வற்புறுத்திட்டு தான் இருக்காங்க. நம்ம நாட்டில் தான் உதிரப்போக்கை பற்றி ஒரு தவறான பார்வை இருக்குது. வெளிநாடுகளில் அந்த உதிரத்தை பயன்படுத்தி இரத்த புற்றுநோயை கூட குணப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு பெண்ணும் பூப்பு நன்னீராட்டு விழாவுக்கு எதிர்குரல் தரணும். பெண்ணின் உதிரம் தீட்டு அல்ல. எனக்கு மட்டுமல்ல, இனி எந்த பொண்ணுக்கும் பூப்பு நன்னீராட்டு விழா வேணாம்.
மாற்றத்தை ஒட்டி பார்க்குறப்போ மனுஷங்களை மூணு விதமாக பிரிக்கலாம்னு சொல்லியிருந்தேன்லங்க. அதுக்கு உதாரணமாக நீங்களே இப்போ மாறிட்டீங்க. நான் நிறையா வாட்டி இந்த படங்கள் எல்லாத்தையும் இடமாற்றி வச்சுருந்தேன். சிலர் அதை கண்டுபிடிச்சு ஏன் இப்படி மாறி இருக்குன்னு யோசிச்சிருப்பீங்க. சிலர் அது எதுக்கோ மாறி இருக்குன்னு நினச்சிருப்பீங்க. சிலர் அது மாறினதை கவனிச்சிருக்கவே மாட்டீங்க. மனிதனோட மனசு ஒரு குரங்குங்க. மாற்றம் சரியா தப்பான்னு தெரிஞ்சுக்காமையே மாறிடும். மாற்றம் சரியானதாக இருக்கும்போது மட்டுமே மாறுற நல்ல குரங்கா நாம தாங்க அதை பார்த்துக்கணும்.
டேய் பிரபா, மோட்டர் போட்டியா ஆஃப் பண்ணியா? இந்த அசால்ட்டுத்தனத்தை எப்பதான் மாத்திக்க போறியோ? முதல்ல ஒன்ன மாத்திக்கோ, அப்புறம் ஊரை மாத்த படம் எடுக்கலாம்.